அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு குட்டி கதை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அந்த காலத்துல ஒரு மனுஷங்கிட்ட ஒரு பெண்மணி தவறா நடந்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட அந்த ஆளை வர வச்சாலாம் ஒரு ரூமுக்கு. அதுக்கப்புறமேட்கா இந்த விஷயத்த அவங்க சொன்னதும் அந்த ஆண் வந்து இல்லை இல்லை அல்லாஹ் தாலா வந்து எனக்கு இதெல்லாம் தடை செஞ்சிருக்கான், நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மூணு சான்ஸ் கொடுக்குறாங்களாம். ஒன்று, நீ வந்து இங்கே கப்பில் இருக்கிற மதுவை வந்து குடிக்கணும், அப்படி இல்லைன்னா நீ என்னைய அடையணும், அப்படி இல்லைன்னா அங்கே ஒரு குட்டி குழந்தை இருக்கான் அதை வந்து நீ கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ சாய்ஸ் கொடுக்குறாங்களாம். இது மூணுமே பகிரங்கமான குற்றம். அதனால ஒரு மது குடிச்சிட்டா நமக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு நினச்சி அந்த ஆள் வந்து மது எடுத்து குடிச்சிட்டாராம். அதுக்கப்புறமேட்கா அந்த போதையில் அவருக்கே தெரியாமல் அந்த பெண்மணிட்ட தவறாக நடந்து அதை அந்த சின்ன பையன் பார்த்துட்டான் அப்படின்றதுனால அந்த கொலையும் செஞ்சுட்டாங்களாம். இது எதனால சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மது வந்து அவங்களுக்கு சின்ன குற்றமாக சின்ன பாவமாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த மது தான் பெரிய பெரிய குற்றங்களையும் செய்ய வச்சிருக்கு. கள்ள சாராயம் குடிச்சதுனால தான் இப்படியெல்லாம் ஆச்சு, நல்ல சாராயம் குடிச்சிருந்தா இப்படியெல்லாம் ஆகியிருக்காது அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. ஆச்சரியமா இருக்கு இதெல்லாமே கேட்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு எது தடை செஞ்சிருந்தாலும் அது முழுக்க முழுக்க நம்மளுடைய நன்மைக்காக மட்டும்தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் பூரண மது விலக்கை அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அதிக அதிகமாக துவா செய்யுங்க. அதுக்கான ஸ்டெப்ஸு உங்களால் என்ன முடியுமோ, ஒரு சின்னதாக ஒரு போஸ்டரை வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த அளவுக்காக இருந்தாலும் சரி, உங்களால் அதில் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.